நோக்கோடி சித்தரையா, புலிப்பாணி சித்தரையா, போக சித்தரையா, நாக சித்தரையா, சட சித்தரையா, இந்த நாள் இந்த திங்கட்கிழமை சோமவாரத்தில் முருகப்பெருமான் அருள் எங்களுக்கு கிடைக்க, எங்களுக்கு இப்படி ஒரு காட்சி கொடுத்த 3 மணி 50 நிமிஷத்தில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த முருகப்பெருமானுக்கு கோடியான கோடி நமஸ்காரம் சொல்லி, அந்த சாக்கடை சித்தருக்கும் அந்த கோபால சித்தருக்கும் 18 சித்தருக்கும் எப்பொழுதும் நாங்கள் துணையாக நிற்போம். அப்பா முருகா, கந்தக்கோட்டை முருகா, சிவன்மலை முருகா, சென்னிமலை முருகா, வடபழனி ஆண்டவா, ஆணும் பெண்ணோடு இருந்து எங்களுக்கு காட்சி கொடுக்குற எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த சந்தோஷத்தில் எங்களை விளையாடி என்னை சுற்றி சுற்றி விளையாடி வர எங்களுக்கு மிக்க சந்தோஷம் முருகா. முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, ஞானவேலு முருகா, திருச்செந்தூர் முருகா, செந்தில் வடிவேலா, சிவன்மலை முருகா. இப்படி ஒரு தோகை விரித்து எங்களுக்காக இவ்வளோ நேரம் ஆடி சந்தோஷத்தை மகிழ வச்ச பழனிமலை முருகா, சிவன்மலை முருகா, திருத்தணி முருகா, திருப்பரங்குன்றம் முருகா, பழமாதச்சோலை முருகா, மிக்க மிக்க சந்தோஷம் ஐயா. ரொம்ப சந்தோஷம். நான் கூப்பிட்டோன்னே இந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்ததுக்கு எனக்கு கோடியான கோடி 18 சித்தர்கள் பொற்பாதத்தை தொட்டு நான் வணங்குறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் முருகா, ரொம்ப சந்தோஷம் முருகா. சிவசக்தி முருகா, செந்தில் வடிவேலா, இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி என்னை காமிச்சிட்டே இருக்கிற உன்னோட திருவடியில் பொற்பாதத்தை தொட்டு நான் வணங்கிட்டே இருப்பேன். உன்னோட புகழும் பேரும் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி காட்சி கொடுத்ததுக்கு எனக்கு சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம் முருகா. இவ்வளோ நேரம் யாருமே ஆட மாட்டாங்க. இவ்வளோ நேரம் சுற்றி சுற்றி விளையாடுற எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் எங்கள் பக்கத்துலேயே நின்று காட்சி கொடுக்குற அது இன்னும் சந்தோஷம் எனக்கு. இவ்வளோ நேரம் 3 நிமிஷம் வரைக்கும் என் கூட இருக்கிறேன்னா எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம். இதோட மிகப்பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப சந்தோஷம் முருகா. சிறப்பு சிறப்பு சிறப்பு. உங்களுக்காகவே நான் துணையாக இருக்கிறேன்.
இதோட வேறு சிறப்பு எதுவுமே தேவையில்ல. முன்னாடி வா, திரும்பி வா. பின்பக்கம் போகுது, முன்பக்கம் காமி, முன்பக்கம் காமி, முன்பக்கம் காமி. ஓகே, சந்தோஷம். சிறப்பு சிறப்பு சிறப்பு, ரொம்ப சந்தோஷம். 3 முறை சுழுத்து ஆடி இருக்கிற, ரொம்ப சிறப்பு. பெண் மயிலும் அதை தோகை விரிக்குது பாருங்கள். பெண் மயிலும் தோகை விரிக்கிறாங்க, ஆண் மயிலும் தோகை விரிக்கிறாங்க. அதையும் தோகை விரிக்குது பாருங்கள். பெண் மயிலும் தோகை விரிக்குது, ஆண் மயிலும் தோகையோடையே இருக்கிறாங்க.